ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் ரீசெண்டாக ஒரு ஷாக்கிங்கான நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு பிரஸ் மீட்ல. இப்போ கொஞ்ச நாளாவே மும்மொழி கொள்கை அப்படின்ற நியூஸ் தான் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ஹிந்தி அவசியம் அப்படின்ற மாதிரி ஹிந்தி திணிக்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ரொம்ப வருஷமாவே போயிட்டு இருக்கு, ஹிந்தியை எல்லாரும் கற்றுக்கணும் அப்படின்றது. பட் நம்ம first language Tamil and second language English தான் பார்த்துட்டு இருக்கோம். பட் தேவைன்னா ஹிந்தியை கற்றுக்கலாம் அப்படின்றது தான் எல்லாரோட கொள்கையும். பட் ஹிந்தி நீங்க கற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு நினைச்சு ஹிந்தி திணிக்க ஆரம்பிச்சுட்டாங்க இப்போ கொஞ்சம் வருஷமாவே. அப்படி இருந்தும் நம்ம தமிழக மக்கள் அதை ஏத்துக்காம நேஷனல் லாங்குவேஜ் தமிழ் தான், ஆல்டர்னேட்டிவா வேணும்னா நாங்க இங்கிலீஷை கத்துக்கிறோம், ஹிந்தி எங்களுக்கு எப்போ தான் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கண்டிப்பா அந்த இஷ்யூக்காக தான் ஒரு பிரஸ் மீட்ல அண்ணாமலை அவர்கள் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது விஜய் ஹிந்தியை எதிர்க்கிறாரு, பட் விஜய் ஒரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு படூர்ல, இது எத்தனை பேருக்கு தெரியும்? ஹிந்தியை எதிர்க்கிற அவரு அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஹிந்தியை எப்படி நடத்தலாம், அவரும் ஹிந்தியை அந்த ஒரு பாடமா தானே அங்க வச்சிருக்காரு, அப்புறம் எதுக்கு வெளில வேஷம் போடுறாரு அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் ஸ்கூல் வச்சிருக்க உண்மையை வெளியே வச்சுட்டாரு. இது எல்லாருக்கும் மிகப்பெரிய ஷாக்கா இருந்தாலும் ஒரு சிபிஎஸ்சி ரூல் படி அங்க ஹிந்தி இருக்கணும், அதுக்காக ஹிந்தியை முதன்மொழியா வைக்கல அவரு. இது ஒரு வகையில இருந்தாலும் விஜய் அவர்கள் ஸ்கூல் வச்சிருக்க விஷயம் இப்பதான் எல்லாருக்குமே தெரிய வருது. பட் அவர் ஸ்கூல் வச்சிருந்தும் ஹிந்தியை எதிர்க்கிறதுன்றது இது ஒரு இஷ்யூவா தான் போகுது. வெறும் நடிகரா இருந்து ஹிந்தியை எதிர்த்தா பரவாயில்ல, இப்போ அவர் ஒரு அரசியல்வாதியாகவும் ஆகிட்டாரு. அரசியல்வாதியா இருந்து இப்படி ஒரு விஷயம் செஞ்சுக்கிட்டு ஹிந்தியை எதிர்க்கிறது எந்த மாதிரி நியாயம் அப்படின்ற மாதிரியும் இன்னொரு வகையில விஜய் அவர்களையும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. சீக்கிரமே விஜய் அவர்கள் அவர்கள் சைட்ல இருந்து இதை பத்தின நியூஸை வெளியே விடணும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் விஜய் அவர்கள் ஸ்கூல் நடத்துறது எத்தனை பேருக்கு தெரியுன்றதை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.